இன்றைய 10 வாக்கியங்கள். Approximate தோராயமான, ஏறக்குறைய. The approximate cost of the project is 1 million rupees. திட்டத்தின் தோராயமான செலவு 1 மில்லியன் ரூபாய். 2. She gave me an approximate date for their arrival. அவள் அவர்களின் வருகைக்கு ஒரு தோராயமான தேதியை எனக்கு கொடுத்தாள். 3. He estimated the approximate weight of the package. அவர் பொதியின் தோராயமான எடையை மதிப்பிட்டார். 4. The approximate distance between the two cities is 500 kilometers. இரண்டு நகரங்களுக்கு இடையிலான தோராயமான தூரம் 500 கிலோமீட்டர்கள். 5. They calculated the approximate area of the field. அவர்கள் வயலின் தோராயமான பரப்பளவை கணக்கிட்டனர். I can give you an approximate idea of what it will cost. அதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதற்கான தோராயமான யோசனையை நான் உங்களுக்கு வழங்க முடியும். She made an approximate sketch of the design. அவள் வடிவமைப்பின் தோராயமான வரைவை உருவாக்கினாள். He gave an approximate answer to the question. அவர் கேள்விக்கு ஒரு தோராயமான பதில் அளித்தார். 9. The approximate time of the event is 8 p.m. நிகழ்வின் தோராயமான நேரம் இரவு 8 மணி. 10. They used approximate figures in their calculations. அவர்கள் தங்கள் கணக்கீடுகளில் தோராயமான புள்ளிவிவரங்களை பயன்படுத்தினர்.